ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த
விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சவுதளம் துணையோடு பாகை வால்கோட்டை நாடு கேப்டன் சேதுபதி ராஜா அவரது அழகர்கள் மாட்டினுடைய உரிமையாளர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தவசகுடி ஐயனார் துணையோடு சதன் பயலிக சார்பாக சிட்டிலிங்க கோனார் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஜெயமங்கலம்
ஜெயமங்கலம் குருநாதன் நினைவாக JML இணைந்த கரங்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான ஓட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை கருப்பர் கண்மணி அவரது அருள் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கண்டனிப்பட்டி தீப்பா இந்த அம்மன் குழு வீரர்கள். அண்ணே அருச்சாச்சா அருச்சா டீமும் மாடு வாரியாசன் வந்திருக்கனே. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை கருப்பர் கண்மணி அவரது அருள் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி தீப்பா இந்த அம்மன் குழு வீரர்கள். அண்ணே அருச்சாச்சுனா வாடிவாசல் வந்திருக்கா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தரணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இரு வீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான 9 வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட, வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியா மாங்காட்டுப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேடியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா.
இந்த மாட்டிற்கு வேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் மூர்த்தி மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையின் சிறந்த காளை. சீட்டிகள் வழிகட்டுங்கள் வீரர்களை.
காலை களமவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைய வேண்டும் என்பதை பெருமை சேடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஒரு சிறிது மாற்றம். நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்பர் அவரது அருள் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக TKP Balaji நினைவு வீரர்கள் தங்களை வீரரை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்குள்ள வந்திருக்காப்ப. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஒரு சிறிது மாற்றம். நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்பர் அவரது அருள் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக TKP Balaji நினைவு குழு வீரர்கள் தங்களை வீரர்களை தயார்படுத்திக் கொண்டு வருவார்கள். இதற்கு அடுத்தனே
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இரு வீலி ஆட்டமா?
பல்லவெளி நோட்டமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்பர் அருள் வாழை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக TKP Balaji நினைவு குழு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பாகை வால்கோட்டை நாடு கொட்டாப்பட்டி கண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் பாலமேடு பாறைப்பட்டி பொன்ராஜ் பிச்சைமணி அசுரன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்கு வடமாடு புகழ் கிருஷ்ணா சார்பாக RK அழகன் காலை நண்பர்கள். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு அண்ணன் வல்லவர் நினைவாக மதியழகன் அவரது வெள்ளையன் காலை புளியங்குடிப்பட்டி மறைகாலை மகேஷ் கண்ணன் சார்பாக ஸ்ரீ கலத்தியனார் துணையோடு அரசு மட்டி நண்பர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை கம்பளுக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
9 வீரர்களா? காட்டுடல் மேனியா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நாட்டரசங்கோட்டை கருப்பர் கண்மணி அருள் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக TKP Balaji நினைவு குழு வீரர்கள். சீட்டியரின் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியரின் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா? சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காலையா? அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலையா? 9 வீரர்களா? சீட்டியரின் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா? சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காலையா? அறிவு மிக்க வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே விசில் வருது, விசில் வருது, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. எங்களது அழைப்பினை ஏற்று இந்த vadam manjuvirattu நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற கொண்டிருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி SNK Kariyankudi Kaliamman குழு வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என்பது அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைகள்.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவை இட்டால் காலை சதுராடோ,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை,
தவசுகுடி ஐயனார் துணையோடு சதன் பயிலுக சார்பாக சிட்டிலிங்க கோனார் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ஜெயமங்கலம் குருநாத நினைவாக JML இணைந்த கைகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே வம்பா இல்லை கொம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவெள்ளை வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே வினித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
அண்ணே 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 வாழை எவ்வளவு சவட்டிக்கோங்க, வெட்டி இழுக்காதீங்க. வீரர்களுக்கு கடைசி சீட்டில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியா மாங்காட்டு பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அறிவிங்க,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
கூழ்கோனார் மாட்டு உரிமையாளர்கள் ஓரத்தில் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையில கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
தலைவிழி நோட்டமா,
கைதடி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காளையா, இருவீலி ஆட்டமா,
தலைவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கோப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்க,
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்ட.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு விழுந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியா மாங்காற்று பற்றி மண்ணிலே காலையும் துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான 9 கல்லூரி நண்பர்களா,
கல்லூரி மாணவர் சிவானை வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர் இழந்த கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
நாடு போற்றும் நமதாட்டார்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க.
இடையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தை மார்களுக்கு
என்றும் என்றும் ஒரு நாள் இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா?
எந்திரிச்சுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை தருவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சிறப்பான காலையா, லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு விளைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டோம்.
ஆட்டங்கள் முடிவல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியா மாங்காட்டு பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற
புது மாப்பிள்ளை காதல் மன்னன் கொம்பன் ஸ்ரீ அவர்களை வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி அண்ணே என்ன பச்சத்துல போட்டுக்கலாம், அண்ணே பச்சத்துல போட்டுக்கலாம், உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறைய வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, காளையும் அண்ணே மாட்ட விட்டுருங்க.
இந்த மாட்ட விட்டுருங்க. எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சவுதளம் துணையோடு பாகை வால்கோட்டை நாடு கேப்டன் சேதுபதி ராஜா அவரது அழகர் மாட்டினுடைய உரிமையாளர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற காதல் மன்னன் கோபி அவர்களையும் புதுமாப்பிள்ளை சிவி அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு.